வணக்கம் வெண்டார்ஸ், இது ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. இப்போ நம்மளுடைய ரெட் டாக்ஸி டிரைவர் ஆப்பில் லாகின் பண்ணும்போது ஒரே ஒரு கேப் வச்சுருக்கக்கூடிய வெண்டார், அதாவது ஒரே ஒரு கேப் மட்டும் வச்சுருந்து நான் நீங்கள் மட்டுமே ஓட்ட போகிறீங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம். இப்போ வந்து ஒரு வண்டியில் ரெண்டு டிரைவர் வச்சுருக்கீங்க, இல்லை ரெண்டு வண்டி வச்சுருக்கீங்க, ரெண்டு வண்டியில் நீங்கள் ஒரு வண்டியை லாகின் பண்ணுவீங்க, இன்னொரு வண்டியில் இன்னொரு டிரைவர் லாகின் பண்ணுவார். இல்லை நீங்கள் லாகின் பண்ணாமல் ரெண்டு டிரைவர் மாறி மாறி லாகின் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மெனு ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் வந்து O T P free login for your fleet அப்படின்னு சொல்லி இருக்கும், சரிங்களா? இது வந்து சிங்கிள் வெண்டார் சிங்கிள் வண்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை ஆனில் வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் ரெட் டாக்ஸி டிரைவர் ஆப்பை லாகின் பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான ஓடிபியும் கேட்காது, டைரெக்டாக நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு வண்டியில் ரெண்டு டிரைவர் வச்சுருக்கீங்க, இல்லை மூணு டிரைவர் வச்சுருக்கீங்க, நீங்கள் சொல்லும்போது அவர் லாகின் பண்ணணும் அப்படின்னா இந்த இதை வந்து ஆஃபில் வச்சுக்கோங்க. ஸோ இதை ஆஃபில் வச்சுட்டு நீங்கள் டிரைவர் ஆப்பை அவர் லாகின் பண்ண சொன்னீங்க அப்படின்னா அவர் ஒவ்வொரு தடவை லாகின் பண்ணும்போதும் எந்த டிரைவர் லாகின் பண்ணுறாரோ அவர் உங்கள்கிட்ட ஓடிபி வாங்கி தான் லாகின் பண்ண முடியும், அவராக வந்து லாகின் பண்ண முடியாது. இது எதுக்காகனா ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக தான். இப்போ நான் வந்து இப்போ டிரைவர் வந்து அவரோட நம்பர் போட்டு லாகின் பண்ணுவார். அவர் ஒன் நம்பர் போட்டு லாகின் பண்ணும்போது அவர் ஓடிபி போட்டதுக்கப்புறமா இந்த இடத்துல வண்டி நம்பர் காட்டும், சரிங்களா? இப்போ இந்த வண்டியை வந்து அவர் செலக்ட் பண்ணி கண்டினியூ கொடுத்தாருன்னா அந்த ஓடிபி ஃப்ரீ லாகின் அப்படின்னு கொடுத்துருந்தோம், இதை வந்து ஆனில் கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஓடிபி எதுவுமே கேட்காம டேரெக்டாக லாகின் ஆகிடும். சப்போஸ் அதை வந்து நம்ம ஆஃபில் வச்சுருந்தோம் அப்படின்னா அவர் வந்து ஓடிபி போட்டு தான் லாகின் பண்ண முடியும். ஸோ இதுக்காக தான் அந்த ஆப்ஷன், சரிங்களா? தெரியாதவங்க இதை யூஸ் பண்ணிக்கங்க. இது இந்த அப்டேட் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு டிரைவர் வந்து அவரோட வெண்டாருக்கே தெரியாமல் அவரோட வண்டியில் வந்து அவரோட வண்டியை வந்து இவர் வேறு வண்டியை வச்சு லாகின் பண்ணியிருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி எரர் மிஸ்டேக் நடக்கும், சரிங்களா? ரெண்டு டிரைவர் மூணு டிரைவர் வச்சுருக்கவங்க கம்பல்சரி இந்த ஆப்ஷனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இதை ஆன் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அவர் கிளிக் பண்ணோடனே ஆப் வந்து லாகின் ஆகிடும். அவர் வந்து அந்த வண்டி வந்து அவர் ஆன்லைன் பண்ணி ஓட்டிக்கலாம். அவர் உங்கள் வண்டியை தான் லாகின் பண்ணியிருக்காரா அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் கிடையாது. ஒரே ஒரு டிரைவர் தான் இருக்கா இருக்கார், அவர் மேலே நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம். அவர் சப்போஸ் வந்து ரெண்டு மூணு டிரைவர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவர் கரெக்டான வண்டி தான் சூஸ் பண்ணுறாராங்கிறத நீங்கள் ரெண்டாவது தடவை ஓடிபி கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் ஓடிபி இது கொடுக்காம அவர் டேரெக்டாக லாகின் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவர் வேறு ஏதாவது வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வண்டியில் கஸ்டமர் ஏற்றி இறக்குனாலும் உங்கள் உங்களுக்கு தான் ஃபீஸ் வரும், சரிங்களா? அது உங்கள் வண்டியோட கணக்கு தான். ஸோ அதனால் அதை வந்து புரிஞ்சுக்குங்க. இது வந்து ஓன் கம் டிரைவர்ஸ்க்கு பிரச்சனை இல்லை. ஒரே வண்டி வச்சுருக்கேன், நான் மட்டும்தான் ஓட்டுறேன் அப்படின்னா நோ ப்ராப்ளம். நான் ஒரு வண்டி வச்சுருக்கேன், என் வண்டியில் ரெண்டு டிரைவர் இல்லை மூணு டிரைவர் ஏறுவாங்க அப்படின்னா இதை கம்பல்சரி ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணி வச்சிங்கன்னா ஓடிபி கேட்காது.
சரிங்களா? இதை ஆன் பண்ணி வச்சிங்கன்னா ஓடிபி கேட்காது. இது ஆஃபில் இருந்தால் மட்டும்தான் ஓடிபி கேட்டு நீங்கள் ஓடிபி கொடுத்ததுக்கப்புறமா அவருக்கு லாகின் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து ஃப்ளீட்டில் வெஹிக்கிள்ஸில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லாக் அவுட் அப்படின்னு சொல்லி இருக்கும். சரிங்களா? இந்த லாக் அவுட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அவருக்கு டிரைவர் ஆப் வந்து லாக் அவுட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இப்போ என்னோடய டிரைவர் ஆப் வந்து இங்கேருந்து லாக் அவுட் ஆகிடும். ஸோ இது லாக் அவுட். யார் உங்களோட டிரைவர் வந்து உங்களுக்கு தெரியாமல் லாகின் பண்ணியிருந்தாலும் நீங்கள் உடனடியாக வந்து இதில் லாக் அவுட் கொடுத்தா லாக் அவுட் ஆகிடும். சரிங்களா? ட்ரிப்பில் இருந்தாருன்னா ஆகாது, ட்ரிப் முடிஞ்சதுக்கப்புறம் ஆகும். அதனால் அதை செக் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.